நீங்க கட்சினா திமுகவும் அதிமுகவும் மட்டும்தான் ஒரு பிராண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு போல போலன்னா தப்பு. கூட்டணின்னு அவர் சொன்னது என்னன்னா, அறுதி பெரும்பான்மை தவெக வரும்.
மீட்டுக்கு நான் வரல அப்படின்னு சொல்றது அவரோட டிசிஷன். நீங்க என்ன சொல்றீங்க? அவர் வந்து திமுகவோட அழுத்தத்தின் பேரில் தான் எடுக்கலன்னு சொல்லும்போது அவரை தானே அவர் கொஸ்டின் பண்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு.
திமுகவை காயப்படுத்துன்ற காரணத்துக்காக விசிகா வரலன்னா இது வந்து திமுகவுடைய ஒரு பெர்சுவேஷன். இப்ப திமுகவை டார்கெட் பண்றது ஏன்? அதிமுக வடிங்க, திமுக ஏங்க கேக்குறீங்க, அதிமுக கேளுங்கன்னா ஆட்சியே இல்லைங்க. நாளைக்கே இது தெலுங்கானா சுயேட்சை பார்ட்டின்னு பேர் வச்சுக்கிட்டீங்க போல இருக்கு. அது நான் எதுக்குங்க அதை ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும்? That's your own is imagination, your own assumption. நீங்களே ரெஸ்பான்சிபிள், நானோ தாவேக்காவோ கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணி போயிட்டாங்க, தவெக இன்னும் போல. தவெக போகாம எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பண்ண குற்றச்சாட்டுகளுக்கு தவெக பதில் கேட்டுட்டு இருக்கீங்க. How funny is it? நீங்களா அதிமுக கூட கூட்டணி போயிட்டா, அவங்களுடைய கூட்டணி இந்த மாதிரி பாஜக செயல்பட்ட பேச்சு செயல்பட்டுட்டா, அது ஊழல் பண்ணிட்டா, இதை தொண்டர்கள் கற்பனை பண்ணிட்டா, நாங்க யாரும் அவ்வளவு குழப்பத்துல இல்லைங்க. நெறியாளர்கள் மட்டும் குழப்பத்துல இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, நாங்க எலெக்ஷன்.
கட்சியோட தலைவரா, தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான தலைவரா இருக்கிற திருமா சொன்னதை தான் நான் கொஸ்டினா கேட்கிறேன். நான் ஏதோ கற்பனையில கேட்கிறேன்.
ஆமா, அவர் கேட்டா விஜய் தவெக ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க, அந்த ஆஃபர் இவர் டேர்ன் டவுன் பண்ணாருன்றதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தவெக ஆதரவாளர் அனந்த்ஜித் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். சரி, இப்போ two thousand twenty six election போகும்போது எல்லா கட்சியும் முக்கியமான கூட்டணிலாம் அறிவிச்சிட்டு வராங்க. அப்படின்னும் போது தவெக வந்து நாங்கள் வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் பரப்புரை எடுத்து வச்சாங்க. ஆனால் எந்த கட்சியும் இன்னும் தவெக நோக்கி போகல அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
தவெகவை நோக்கி அந்த கட்சியும் போலன்றது வந்து விமர்சனம் இல்லை, கற்பனை. தவெகவை நோக்கி வந்த யாரும் இன்னும் அங்கீகரிக்கப்படலை, காலம் பதில் சொல்லணும்னு காத்திருக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அதுதான் உண்மை. ஏகப்பட்ட கூட்டணி கட்சிகள் ஆல்ரெடி தாவேக்காவோட பயணிச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் ஜல்லிக்கட்டு கட்சி ஒன்று, அதோட தலைவர் அங்கே வந்து பயணிச்சுக்கிட்டு தன்னோட கட்டமைப்பும் வலுப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க முஸ்லீம் லீக்ல ஒருத்தர் வந்து அவர் கூட வந்து நோன்பு திறந்து விழால இருந்து பார்த்தது நீங்க பார்த்துருப்பீங்க. இது மாதிரி பலதரப்பட்ட கட்சிகள் இருக்கிறாங்க. நீங்க கட்சினா திமுகவும் அதிமுகவும் மட்டும்தான் ஒரு பிராண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு போல போலன்னா தப்பு. கூட்டணின்னு அவர் சொன்னது என்னன்னா, அறுதி பெரும்பான்மை தவெக வரும், அப்போ நம்மளை நம்பி நம்ம தலைமை ஏற்று வர்றவங்களை வரலாம் இல்லையா, அவங்கள நம்ம அரவணைக்கணும் இல்லையா அப்படிதான் சொன்னாரு. ஸோ அது அதிமுக திமுக பாஜக நினைச்சிக்க வேண்டாம். ஸோ கூட்டணி கட்சிகள் காத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முன்னாடி கட்சியை கட்டமைப்பை பலப்படுத்தணும். ஏன்னா தாவேக்கால கிரவுண்ட் லெவல்ல வரைக்கும் ஆள் இருக்கிறாங்க.
இத்தனை பர்சன்ட் ஓட்டு இல்லைனாலும் இவ்வளோ பர்சன்ட் எனக்கு வாய்ப்பு இருக்குதுன்ற ஒரு கிளாரிட்டி இருந்தாதான் அந்த கட்சி இதுதான் அவங்களுடைய டேபிளுக்கு என்ன கொண்டு வரணும்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த சஸ்பென்ஸ் இருக்கு. இருபத்தி நாலுல எலெக்ஷன்ல போட்டிடாதால தாவேக்காவோட ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியல, நிறைய விமர்சனம் இருக்கு. அது எல்லாத்தையும் களையணும். அதே மாதிரி கூட்டணிக்கு போயிட்டோம்னா இந்த மாதிரி அவசர கதியில என்ன சொல்லுவாங்க, தாவேக்காக்கு கிரவுண்ட் லெவலில் கட்டமைப்பு இல்லை, அவங்க ஆள் இல்லாம தான் அவங்க கூட போனாங்கன்னு ஒரு விமர்சனம் வரும். இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அறுபத்தாறாயிரத்தி சொச்ச வார்டுல பூத்துலையும் நாங்கள் ஆள் வச்சிருக்கிறோன்ற டேட்டாவோட போகும்போது அது கொள்கை கூட்டணியா இருக்கலாம். அதனால கூட்டணி இருக்குல்லன்ற கேள்வி ரொம்ப சீக்கிரம். தவெக நோக்கி யாரும் வரலன்றது விமர்சனம் இல்லை, அது அவதூறு. அது எதுக்குமே நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
சார், விஜய் வந்து எனக்கு அந்த கதவை ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாரு, நான் தான் மூடினேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ அவங்க நீங்க கூப்பிட்டும் அவர் அழைச்சும் அவர் வந்து போல அப்படின்றதானே நம்ம எடுத்துக்க முடியும்.
அவர் எப்ப அழைச்சார் விஜய்?
அவரு தானே சொல்லியிருக்காரு. அப்போ
அவர் சொல்லலாம், அவரு சொல்றாரு விஜய் வந்து திருமாவை கூட்டணி கூப்பிட்டதாகவும் திருமா போலன்னு சொல்றது ரெண்டுத்தையுமே விஜய் திருமா அண்ணனே சொல்றாரு. சோ இது வந்து
சார், கட்சியில துணை பொதுச் செயலாளர் இருக்க ஆதவ் அர்ஜுனா அதை விரும்பினார்ல, பேசினார்ல, திரும்ப வந்து கூட்டணிக்கு வரணும்னு.
எதை விரும்பினாரு? திருமா கூட்டணிக்கு வரணும்னு சொல்லும் போது அவர் தவெக கூட பயணிக்கும் போது திரு விசிகாலே இல்லை. இதெல்லாம் ஒரு கான்டெம்பரரியில நடக்கும்போது
சார் இல்லை சார், தவெக வந்த பின்னாடி கூட திரும்ப வந்து அவங்க கூட்டணி உள்ள வரணும்.
கூட்டணி இல்லை, போயிட்டு அங்க வந்து நான் அந்த மாதிரி தாவேக்கால பயணிக்க போறேன்னு சொல்லி அவரோட ஆசி பெற்று வந்தாரு. அவருடைய தலைவராக அவர் அப்ப இருந்த காரணத்துல. ரெண்டாவது வந்தா பயணிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதுதான்.
அதான் சார், வந்தால் பயணிச்சா என்னன்னா அவங்கள வந்து கூப்பிட்றதுக்கான விருப்பம் இருக்கு. ஆனால் விசிகாவோட தலைவர் திருமாவுக்கு தான் இங்கே வரத்துக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாருல்ல.
இல்லை, எனக்கு அதான் சொல்றேன், இது வந்து டோட்டலி ஒரு கிளம்சியான சுச்சுவேஷன். இது என்ன இது என்ன நடந்தது முதல்ல நான் தெளிவுபடுத்திடுறேன். திருமா அண்ணன் வந்து பெருசா பேசாம அமைதியா இருந்த காலகட்டத்தில், ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல அடக்குமுறைகள், அவங்க கொடியேற்ற முடியல, கம்பம் நட முடியல, இல்லாட்டி வந்து இந்த குடி தண்ணீர் தொட்டியில வந்து மலம் கலந்தது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துலயுமே அவர்களுக்கு போதுமான வாய்ஸ் கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல விசிகா மாட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. அந்த விமர்சனத்தெல்லாம் முன்வைக்கிற காலகட்டத்திலேயே ஆதவர்ஜுன் ஒரு விமர்சனம் முன்வைக்கிறாரு, இது என்ன மன்னராட்சி மாதிரி நடக்குது, இவங்க வந்து இதை விட்டு தாண்டி வரணும், இந்த கூட்டணி எங்களுக்கு வந்து ஆட்சியில பங்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் கூடுதல் தேவையையும் வந்து அவருடைய விசிகா கொள்கை துணை பொதுச் செயலாளர்ன்ற சீட்ல இருந்தே சொல்றாரு. அப்போ விசிகா கொஞ்ச நேரம் அமைதி காத்துட்டு அதுக்கப்புறம் அவர் ஆஃப் பண்றாங்க. இதே காலகட்டத்துல விஜய் வந்து கொள்கை மாநாடு நடத்துறாரு. அந்த கொள்கை மாநாட்டுல என்ன சொல்றாரு, இந்த மாதிரி யார் வேணா வரலாம் இல்லையா, அவங்கள நம்ம ஆதரிக்கலாம் இல்லையான்னு. இது தனி இஷ்யூ, இது தனி இஷ்யூ, இது ரெண்டுத்தையும் ஒன்னா கிளப் பண்ணி வச்சுட்டு மூணாவது இதுக்கு விசிகா திருமாண்ண வந்து ஒரு பதில் சொல்றாரு, இந்த மாதிரி எங்களை கூப்பிட்டாக்கா நாங்க வரமாட்டோம். ஆக்சுவலி அன்னைக்கு அவர் ஸ்டேட்மெண்ட் சொன்னது அது கிடையாது. இப்படி ஓப்பனாவா அனௌன்ஸ் பண்ணுவீங்க, இப்படி ஓப்பனாவா கால் ஃபார் பண்ணுவீங்க, கொஞ்சம் மறைமுகமா இல்ல பேசணும், அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் சக்சஸ் ஆன பிறகு தானே வெளில சொன்னோன்னு சொன்னார். இப்போ ஓப்பனா அவர் ஸ்டேஜில் சொன்னதைத்தான் விசிகாவுக்கான அழைப்புன்னு இவர் நினைச்சுக்கிட்டார்.
சார் இல்லை சார்,
ரெண்டாவது இதை கன்க்ளூட் பண்ணிடுறேன். மதிமுகன்ற ஒரு கட்சி பவர்ஃபுல்லா எதிர்கட்சியா திமுகக்கே சவால் விட்ட நிலைமையில இருந்த கட்சி இன்னைக்கு ரெண்டு சீட்டு வாங்குற அளவுக்கு நலிவடைஞ்சு போச்சு, கரைஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இப்போ இன்னைக்கு வைக்கிறாரு ஆதவர்ஜுனா. அப்ப இப்ப திரும்ப மதிக மதிமுக கூப்பிட்டாருன்னு அர்த்தமாயிடுமா, இல்ல மதிமுக அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்களா? திருமா அண்ணனுக்கு திமுக கூட்டணிக்குள்ள பாமக வந்துடக்கூடாதுன்றது ஒரு தேவை.
அங்க அவங்க வந்துட்டா இவரால ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி வச்சாச்சு, பாஜக கூட போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. பாமக திமுக கூட்டணிக்குள்ள வந்துட்டா அங்கேயும் இருக்க முடியாது. அப்போ கூப்பிடாத விஜய் கிட்ட நான் வரல வரலன்னு சொல்லிட்டு அவரு அதிமுக திமுக கூட்டணியில தன்னோட இருப்பை நான் இருக்கிறேன் அண்ணே நான் இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இது இவ்வளவுதான். தி ஆவேக்கா கூப்பிட கிடையாது, கூப்பிட்டா விசிகா மறுக்க போறதும் கிடையாது. இதனால இது கூப்பிடல, கூப்பிடாததால என்ன அவர் கூப்பிடல, அதனால அவர் வேணாம், நான் திமுகலே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவருடைய இருப்பை தான் நிறுத்திக்கிறார்.
சரி, இப்போ அம்பேத்கர் புக் லான்ச்சில் வந்து திருமாவோடைய மனசு இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் பேசுனது தான் நாங்கள் பே பேசுபொருளாச்சு. அப்போ திரும்ப என்ன சொன்னார்னா, என்னோட முடிவை எனக்கு எடுக்க தெரியும், என்னோட முடிவை வந்து கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு நான் டிஎம்கேல வந்து ஒரு டிஎம்கேவோட கண்ட்ரோலில் இல்லை அப்படின்றத ஒரு புரிஞ்சிக்காம என்னை வந்து கீழ் சிறுமைப்படுத்துகிற மாதிரி தானே விஜய் பேச்சோ இல்லை ஆதவ் அர்ஜுனா பேச்சு இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே விமர்சனம் வச்சாரு.
ம் அதாவது திருமாண்ண மனசு இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னது வந்து விஜய்க்காக இல்லை, அண்ணல் அம்பேத்கருக்காக. அம்பேத்கரை பத்தின ஒரு புத்தக வெளியீட்டு விழா ஒரு இடத்துல நடக்குதுன்னா திருமாண்ண மனசு இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னது இது கட்சியோடைய பாகுபாடு நிலைப்பாடெல்லாம் விட்டுருங்க. திருமாண்ண ஒரு போராளி, திருமாண்ண வந்து தலித்திய மக்களுடைய உரிமைகளுக்காக பெருசா போராடுறவர்.
சார், நீங்கள் சொன்ன இடத்துல இதே இடத்துல நான் கேட்குறேன். இப்போ வந்து அவரு வந்து போராளின்னு சொல்கிறீங்க, அவர் டிசிஷன் அவர் தான் எடுக்கிறான்னு சொல்கிறேன். அப்போது அந்த மீட்டுக்கு நான் வரல அப்படின்னு சொல்றது அவரோட டிசிஷன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவர் வந்து திமுகவோட அழுத்தத்தின் பேரில் தான் அதை எடுக்கலன்னு சொல்லும்போது அவரை தானே அவர் கொஸ்டின் பண்ணுற மாதிரி அவர் நினைக்கிறாரு. அப்போ நீங்கள் வந்து அவர் சங்கடத்தை தானே உருவாக்குறீங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ரெண்டுத்தையும் நீங்க குழப்பிக்கிறீங்க. ஒன்று வந்து திருமாண்ண மனசெல்லாம் இங்கே தான் இருக்குன்னு சொன்னது இது அண்ணல் அம்பேத்கர் அனைவருக்கும் தலைவர் அப்படின்ற ஒரு புக்கு லான்ச். அம்பேத்கரை புகழக்கூடிய ஒரு இடத்துல திருமாண்ண மனசு இருக்கும்னு சொல்றதை திருமாண்ண மறுக்க மாட்டார். அது அங்க பிரச்சனை இல்லை. அவர் வர அவர் எதுக்கு பதில் சொன்னாருன்னா நான் சொல்றேன், அவர் எதுக்கு பதில் சொன்னாருன்னா அண்ணன் திரும்ப இங்க வர்றத கூட்டணி கட்சிகள் நிர்பந்தத்துல தடுக்கிறாங்க அப்படின்றது அவர் சொன்னதாகவும், அதுக்கு தான் என்னை வந்து நான் யாரும் தடுக்க முடியாது, நான் வந்து ஒரு சுயமரியாதை உள்ளவன், நான் என்னுடைய டிசிஷன் தான் அது, நான் வரல அப்படின்றதான் திருமானோட பதில். புரியுதுங்களா? ரெண்டு வேற வேற சப் டாபிக்.
அதான் சார்
நான் முடிச்சிடுறேன். பதில் நான் சொல்லணும் இல்லைங்களா? கேள்வி நீங்க கேட்டுட்டீங்க. திருமான என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீங்க என்னுடைய இருப்ப என்னுடைய சுயமரியாதையை குறைச்சி மதிப்பிடாதீங்கன்னு சொல்றாரு. ஆனா அந்த இடத்துல நடந்தது என்னன்னா, இது ரொம்ப பழைய ஈவெண்ட், இர்ரெலவெண்ட் இப்போ இருந்தாலும் நீங்க கேட்ட மரியாதைக்கு நான் சொல்றேன். அன்னைக்கு திருமான அந்த ஈவெண்ட்டுக்கு வர்றதா தான் இருந்துச்சு. அதுக்கு மீறி அங்க வந்து ஆதவர்ஜுனா நான் அதை நடத்துறாரு, விஜய் உள்ள வராரு அப்படின்னும் போது இது ஒரு கூட்டணி சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு அவர் வரல. புரியுதுங்களா உங்களுக்கு? திருமான வர்றதா இருந்துச்சுன்றது உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்
திருமான வர்றதா இருந்த இடத்துல விஜய் சீஃப் கெஸ்ட் ஆகிறாருன்றதுனால அவர் வரலன்றது தெரியுமா?
தெரியும்.
இது யாரை காயப்படுத்தும்?
திமுகவே காயப்படுத்தும்.
திமுகவை காயப்படுத்துன்ற காரணத்துக்காக விசிகா வரலன்னா இது வந்து திமுகவுடைய ஒரு பெர்சுவேஷன் கோயேஷன் இல்லைன்னா அவரு தாங்க எடுத்தாரு.
இல்லை சார், அவரு சொல்ற
திருமான மனசுக்குள்ள போய் முதல்வர் முடிவெடுத்தாருன்னு விஜய் சொல்லல. திருமான எடுத்த முடிவுக்கு பின்னாடி ஒரு திமுகன்ற காரணம் இருக்கு.
சார் அவரு
இதுக்கான பதில் நான் சொல்லிட்டேன். நீங்க ரீவைண்ட் பண்ணி பார்த்தாலோ இல்ல பிளே பண்ணி பார்த்தாலோ இல்ல பாக்குறவங்களுக்கு புரியும். உங்களுக்கு புரியல திரும்ப திரும்ப கேட்க வேண்டாம். வேற கேள்வி.
சார் அதான் சார், இப்போ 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 வந்து கூட்டணி பற்றி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது இப்போ வந்து பாஜக சார்பா அதிமுக சார்பா என்ன சொல்றாங்கன்னா, விஜயும் எங்க கூட்டணிக்கு வரதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான உங்களுடைய கருத்து என்ன?
ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டியும் விஜய் கூட்டணி கூப்பிட்டாரு பாத்தீங்களா?
பார்க்கல, ஏன்னா அவர் கூப்பிடல. சொல்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க சார். அதுதான் விஜய் கூப்பிட்டாரா இல்லையான்றது நமக்கு தெரியாது. அவர் கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம அதை கருத்தில் எடுத்துக்க முடியும். அப்படிதான் நீங்க விசிகா மேல ஒரு கற்பனைக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம். அதே மாதிரி இப்போ வந்து
சார் கற்பனை இல்லை சார். நான் நான் என்ன சொல்றேன், ஒரு கட்சியோட தலைவராக தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான தலைவராக இருக்கிற திருமா சொன்னதை தான் நான் கொஸ்டினா கேட்கிறேன். நான் எதுவும் கற்பனையில கேட்கிறேன்.
ஆமா, அவர் கேட்டா விஜய் தவெக ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க, அந்த ஆஃபரை ஒரு டேர்ன் டவுன் பண்ணாருன்றதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? இது மொத்தமும் அந்த கான்டெம்பரரி News இஷ்யூஸ்ல இருந்து ஒரு புனிஞ்சிக்கப்பட்ட ஒரு எசன்ஸ், கரெக்டுங்களா?
ஆமா.
அது மாதிரி தான் இப்ப அதிமுக பாஜக நீங்க சொல்றதும். பாஜகவை கொள்கை எதிரின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு விஜய். இப்ப பாஜக கூட கூட்டணி அதிமுக போயிட்டாங்க. ஆக்சுவலி சொல்லக்கூடிய News எப்படி இருக்குன்னா, ரூமர்ஸ் என்னன்னா, அதிமுக விஜயும் டாக்ஸ்ல இருந்ததாகவும் அந்த டாக்ஸை ஃபைனலைஸ் பண்றதுக்காக தான் பிரசாந்த் கிஷோர் வந்ததாகவும் ஒரு பேச்சு இருந்துச்சு. ஆனா அந்த தாவேக்காவுடைய கட்டமைப்பு வலுப்படுத்த வேண்டிய வேலை இருக்கு, தலைவர் விஜய் வந்து தமிழகம் ஃபுல்லா பயணிக்க வேண்டிய வேலை இருக்கு, இதுக்குள்ள கூட்டணி அனௌன்ஸ் பண்றது ரொம்ப அவசரம், அதுக்கு ஆறு மாத காலம் எடுத்துப்போம் அப்படின்னு விஜய் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாருன்னு நினைச்சுக்கோங்க, ஒரு அசம்ஷன் வச்சுக்கோங்க. இப்போ உடனே கூட்டணியை வந்து நிறைவேற்றுறதுக்காக வந்திருந்த பாதவர்ஜுனா கரெக்டா கட்சிக்குள்ள வந்திருக்கிறாரு. அவரோ இல்ல அவரோட அழைப்பின் பேர்ல தாவேக்காவுடைய கூட்டத்துக்கு இரண்டாம் ஆண்டு துவக்க விழாக்கு வந்திருந்த பிரசாந்த் கிஷோருக்கோ என்ன அஜெண்டா இருந்திருக்கும்? அதிமுக தவெக கூட்டணியை முடிவு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு இருந்திருக்கலாம். ஆனா விஜயோட நிலைப்பாடு இதுவா இருந்ததுனால என்ன ஆயிருக்கும்? பிரசாந்த் கிஷோர் அடுத்து சொன்ன Interview என்ன சொன்னாரு? ஒரு ஆறு மாசம் ஆகட்டும், இப்ப வேலையெல்லாம் பார்க்கட்டும், அதுக்குள்ள ஏன் ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போனார். ஒரு ஆறு மாசம்ன்ற வார்த்தை புரியுதுங்களா? அது இங்கே கீவேர்டு. அடுத்து வரக்கூடிய இன்டர்வியூஸ்ல யார் கூட கூட்டணி அப்படின்னு அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேட்கறாங்க. அவர் என்ன சொன்னாரு? கூட்டணி பேச்சு ரொம்ப அவசரங்க, ஆறு மாசத்துக்கு அப்புறம் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்றாரு.
கூட்டணி
இதே ஆறு மாசம்ன்ற கீவேர்டு. இப்ப இந்த ஆறு மாசம் கீவேர்டை சொன்ன எடப்பாடியார் திடீர்னு டெல்லி பயணம், டெல்லிக்கு நான் வந்து சும்மா தான் போனேன், அஇஅதிமுக ஆஃபீஸ் திறக்க போனேன்றாரு. ஆனா ஹோம் மினிஸ்டர் மீட் பண்றாரு. ஒரு வாரத்துல ஹோம் மினிஸ்டர் வராரு, பாஜகல தலைவர் மாறுறாரு, கூட்டணி அனௌன்ஸ் ஆகுது. இன்னும் கூட்டணியில ஒரு தெளிவு இல்லை, இவங்க கூட்டணி ஆட்சின்றாங்க, கூட்டணி ஆட்சி இல்லைன்றாங்க. அப்போ அஇஅதிமுக கூட்டணி யதார்த்தமா நடக்காம ஒரு நிர்பந்தத்தின் பேர்ல நடந்திருக்கலாம் இல்லையா? அப்போ ஒருவேளை ஆறு மாசம் கழிச்சு தவெக அஇஅதிமுகன்னு ஒரு கூட்டணி அமைஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு பதட்டம் பாஜகவுக்கு இருந்திருக்கலாம் இல்லையா? இப்ப பாஜகன்ற கூட்டணி உள்ள வந்தது எதுக்குன்னா, தவெக வந்து அதிமுக கிட்ட போயிடக்கூடாதுன்னு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு, தேமுதிக கேப்டனுடைய பேட்டிங்ல அஇஅதிமுக செல்வி ஜெயலலிதா முதல்வர் ஆனாங்க அப்படின்னு ஒரு பேனர் அப்ப நம்ம காலேஜ் படிச்சுன்னு இருப்போம், பார்த்திருப்போம். அது போல இப்போ வந்து தாவேக்காவும் அஇஅதிமுகவும் சேர்ந்தா, ஏன்னா சேர்றதுன்ற வார்த்தையை நான் எப்படி பயன்படுத்துறேன் அப்படின்னா, திமுக எதிர்ப்பு வாக்குகளை செதற விடாம ஒன்னா சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சி அது இருக்கும். ஏன்னா பிரதான கட்சிகள் திமுக எதிர்ப்புல. அப்படி இவங்க ஒண்ணு சேர்ந்தா, மேபி கூட நாம் தமிழரும் சேர்ந்தா திமுகவோட ஆன்டி இன்கம்பன்சியை ஃபுல்லா கேபிட்டலைஸ் பண்ணி ஆட்சிக்கு வந்துற வாய்ப்பு இருக்கா?
இருக்கு.
அப்ப இந்த இடத்துல இந்த கூட்டணி சேர்ந்துடக்கூடாதுன்ற ஒரு பதட்டமோ இல்ல இந்த கூட்டணி அமைதான் அமையும்னா அதுல எனக்கு ஒரு பங்கு வேணும், வின்னிங் கேக்ல எனக்கு ஒரு பீஸ் வேணும்னு பாஜக ஒரு தேவை இருக்கலாம். அந்த தேவையின் வெளிப்பாடு தான் அவங்களுடைய அவசரகதி கூட்டணியா இருக்கலாம். இப்போ இதோட வெளிப்பாடு என்னன்னா, தவெக வரணுன்றது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தேவை.
ஆனா பாஜக இருக்கிற இடத்துல தவெக போகுமான்றது அவங்க நிலைப்பாடு. அதுக்கு வாய்ப்பு மிக கம்மி. மற்ற மாற்றங்கள்லாம் வந்தா வரும் நாட்களில் தான் பார்க்க முடியும். நமக்கு ஜோசியம் தெரியாது.
சரி, இப்போ வந்து நிறைய பாசிபிலிட்டி சொல்றீங்க. அப்படின்னும் போது விஜய்க்கும் அதிமுகவுக்கும் ஒரு கூட்டணி அமைய சான்சஸ் இருக்கு. அதனால தான் அதிமுக வந்து விஜய் விமர்சனிக்க திமுக அளவுக்கு விமர்சிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. இதுக்கான உங்களோட பதில் என்ன?
அதாவது இப்போ அவர் யாரை வந்து அரசியல் எதிரி, யாரை கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்காரு?
திமுக, பாஜக
ஏன் அவங்க ரெண்டு பேர் சொல்லியிருக்காரு? ஏன் காங்கிரஸ் மேலேயோ அதிமுக மேலேயோ எந்த ஒரு குற்றச்சாட்டுமே இல்லையா?
இருக்கு.
ஏன் அவர் வந்து அட்ரஸ் பண்ணல?
அதான் சரி, அவங்க ஆட்சியில் இல்லை அப்படின்றதுனால அவர் சொல்றாரு.
கரெக்ட். ஏன்னா இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதுவும் மாநிலத்தில் முதல்வர் வேட்பாளராக வரும்.
ம்.
இப்போ யார் பவர்ல இருக்கா, யாரை நம்ம வெற்றி கொள்ள வரோம்? டைட்டில் வின்னரை தான் வந்து ஏற்கனவே இருக்கிற சிட்டிங் சாம்பியனை தான் நம்ம வந்து ஃபைட் பண்ண போறோம். அப்போ அது யாரு? திமுக. ரெண்டாவது, திமுக மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை முன் வச்சு இந்த அரசியலை கொண்டு வரோம்.
அதான் சார், இந்த இடத்துல ஒரு முக்கியமான கொஸ்டின் இது. ஊழல்ன்றது அதிமுக அமைச்சர் மேல இப்பயும் இருக்குல்ல, அப்போ அதையும் சேர்த்து விமர்சன விமர்சிக்க வேண்டிய பொறுப்புல அவர் இருக்காருல்ல?
அதிமுக மேல விமர்சனங்கள் வைக்கல அப்படின்றது வந்து ரொம்ப அவசரமான ஒரு முடிவு. ஏற்கனவே அதிமுக மேல விமர்சனங்கள் வந்திருக்கு. இப்போ வந்து வந்து இப்போ அதிமுகவை விமர்சிக்கும் போது என்ன ஆகும்னா, மல்டி ஃபேசட் அட்டாக்கு நீங்க ஒன்று இறங்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய அட்டாக்கை ப்ரிசைஸா ஃபோக்கஸ் பண்ண முடியாம போயிடும். இங்க தேவை என்னன்னா ஒரு ஆட்சி மாற்றம். இங்க வந்து ரொம்ப பேசலாங்க. இங்க வந்து பதினஞ்சு வருஷம் மைக்க பிடிச்சி ஆயிரத்தி எட்டு பாசிபிலிட்டிஸையும் பத்தாயிரத்தி எட்டு ஊழல் விமர்சனங்களையும் முன் வச்சுட்டு கூட இன்னும் ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் வாக்கு வாங்குறதுக்கு கஷ்டப்படுற கட்சிகள் இருக்காங்களா இல்லையா?
இருக்காங்க.
இங்க எதுங்க பேசும்? ஒரு எலெக்ஷன் முடியும் போது வெற்றி, இத்தனை தொகுதியில ஜெயிச்சாங்க, ஃபியூச்சர்ல ஆட்சி அமைக்கிறாங்க, இது பேசுமா? இல்ல மேடைக்கு மேடை நின்னுகிட்டு இத்தனை வருஷம் குற்றச்சாட்டுகள் முன் வச்சுக்கிட்டு Pressmeet ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கிறது பேசுமா? What counts? ஆட்சி மாற்றம், ஜெயிக்கிறது மட்டும்தான் இங்க கவுண்டிங்.
ஆ
இதுல நீ எவ்வளவு பண்ண எப்படி பண்ணன்றதெல்லாம் ரெண்டாவதுங்க. அது வந்து நான் இல்ல அவசியம் இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா தேவை என்னன்னா ஆட்சி மாற்றம். இங்க ஆட்சி மாற்றத்துக்கு யாரை ஒருத்தரை வந்து ஃபுல்லஸ்டா டார்கெட் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக. அந்த திமுக மேல ப்ராப்பரா ரெண்டு விமர்சனம் வைக்கிறாரு. ஒன்னு குடும்ப அரசியல், இது வந்து கூட்டணி குடு குடும்ப ஆட்சியாவோ கூட்டணிகளுக்கு வந்து பங்கு தராத ஒரு கார்பரேட் ஆட்சியாவோ இருக்கு, இதை மாத்தணும்ன்றாரு. இதுல திமுக அப்படி இல்லைன்னு நீங்க சொல்ல முடியுமா? முடியாது. ரெண்டாவது, திமுக மேல ஊழல் இருக்கு அப்படின்னா இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னா உங்களுக்கு பெட்டரா புரியும். நீங்க ரோட்ல ஹெல்மெட் போடாம பைக்ல போறீங்க, போலீஸ் உங்களை பிடிச்சி ஓரம் கட்டி ஹெல்மெட் எங்க டாக்குமெண்ட்ஸ் எங்கன்னு கேக்குறாங்க. அப்போ உங்களை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இன்னொருத்தர் ஹெல்மெட் போடாம ஃபாஸ்டா போயிட்டார் அப்படின்னா அவரை ஏன் நீங்க பிடிக்கல என்ன பிடிச்சிங்கன்னு கேட்க முடியாது. நீங்க ஹெல்மெட் போடலையா, உங்களுக்கு அதுக்கான ஃபைன் உண்டு. அவர் அடுத்த சிக்னல்ல மாட்டுவாரு, இல்ல அவரோட கர்மா அன்னைக்கு மாட்டுவார். அதுதான் பாயிண்ட். நீங்க வந்து அவரை விட்டுட்டீங்களா என்ன விடுங்கன்னு சொல்லி வாதம் முன்வைக்க முடியாது.
சார் இல்லை சார், நான் என்ன கேட்குறேன்னா
அது போலதான் இன்னைக்கு திமுக பவர்ல இருக்காங்க, அவங்கள டார்கெட் பண்ண வேண்டியது அவசியம், எசென்ஷியல். இப்ப திமுகவை டார்கெட் பண்றது ஏன் அதிமுக வடிங்க, திமுக ஏங்க கேக்குறீங்க, அதிமுக கேளுங்கன்னா ஆட்சியே இல்லைங்க. அவங்க பண்ண குற்றச்சாட்டுகளுக்காக தான் மக்கள் அவங்கள ஒதுக்கி வச்சிருக்காங்க. மக்களால் அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பல தொகுதிகளில் மூன்றாம் இடத்துக்கு போன ஒரு கட்சியை போயிட்டு ஃபைட் பண்ணா நீங்க எந்த ரேங்க்குக்கு ஃபைட் பண்றீங்க?
ஃபர்ஸ்ட் ரேங்க்குக்கு ஃபைட் பண்ணா ஃபர்ஸ்ட் ரேங்க் இருக்கிறவங்க கூட தான் ஃபைட் பண்ணணும். மூணாவது இடத்துல பல தொகுதிகளில் மூணாவது இடத்துக்கு வந்திருக்கு அதிமுக கூட போய் ஃபைட் பண்ணு ஃபைட் பண்ணுனா திமுக ஏன் இப்படி காப்பாற்ற ட்ரை பண்றீங்க?
சார் திமுக காப்பாத்தல சார். இப்போ வந்து அதிமுகவோட சார் இப்போ அதிமுக ஆட்சி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் அப்ப அதிமுக அடிக்கணும்ன்றது உங்க எண்ணம்.
இதுக்கு முன்னாடியே அதிமுக ஆட்சி இருந்திருக்கு. அப்போ அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் எங்கேருந்து வந்திருக்குன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய சைட்லேருந்து தான் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு டு இருபத்தொன்னா எலெக்ஷன்
எப்ப நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சொல்றீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுல எந்த இன்ஃபுளுன்ஸ்ல வந்துச்சு? ரெண்டாயிரத்தி பதினாறுல அஇஅதிமுக கூட்டணியே கிடையாது.
சார் நான் ஆட்சி நடக்கும்போது இன்ஃப்ளூயன்ஸ் நடந்ததா சொல்றேன். பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸ்.
ஆட்சி நடக்கும்போது இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறதுக்கு ஓட்டர் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதுக்கப்புறம் இந்த தேர்தல்களை நாம என்ன பண்ணோம் மக்கள்?
ஆமா சார். ஒரு சார் ஓட்டு நம்ம ஓட்டு போட்டுறோம், அவங்க ஆட்சிக்கு வந்துடுறாங்க. அது ஆட்சிக்கு வந்த பின்னாடி தமிழ்நாட்டுக்கு எதிரான டிசிஷன்ஸ்லாம் எடுக்கிறோம். சிஏலாம் ஆதரிச்சிருக்காங்கல்ல, அந்த மாதிரி மறுபடியும் வந்தாங்கன்னா என்ன பண்றது அப்படின்றதான முக்கியமான கொஸ்டின். அதனால தானே கூட்டணிக்கு பத்தின கொஸ்டின் வருது.
இப்போ அதிமுக ஓட்டு போடுங்கன்னு அவர் எங்க சொன்னாரு? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ கேள்வி என்னன்னா, கூட்டணிக்கு போனா பதில் சொல்றேங்க.
நீங்க கூட்டணிக்கு போ சார் நீங்க அதான் சார் பாசிபிலிட்டி இருக்கும்போது நீங்க வந்து
பாசிபிலிட்டி யாருங்க சொன்னா அவங்க எதிர்பார்க்கறாங்க. நீங்க நினைச்சுக்கிறதுக்கெல்லாம் கரெக்டாக முடியாது. தவெக அதிமுக கூட பாஜக கூட்டணி போயிட்டாங்க, தவெக போலங்க இன்னும்.
சார் அப்போ சார்
நீங்க தவெக போனா அன்னைக்கு பதில் சொல்றேன். இன்னைக்கு கேள்வி என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணி போயிட்டாங்க, தவெக இன்னும் போல. தவெக போகாம எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பண்ண குற்றச்சாட்டுகளுக்கு தவெக பதில் கேட்டுட்டு இருக்கீங்க. How funny is it? இல்ல அது போனா பாத்துக்கலாம்.
சரி
அப்ப இந்த கேள்வி கேட்டுப்போம். இப்ப என் கேள்வி என்னன்னா, திமுகவை கேட்கலாமா கூடாதா?
கேட்டுட்டு தான் ஆகணும், கேட்கணும்
பாஜகவை கேட்கலாமா கூடாதா? இப்ப ஏன்னா இவங்களை தான் கேட்கணும், ஏன்னா அவங்க பவர்ல இருக்கிறாங்க. ரெண்டாவது அவங்களை கேட்கும் போது தாங்க ஒரு மாற்றம் வரும். நீங்க செத்த பாம்பு அடி அடின்னு இருக்கீங்க. திமுகவை கேட்கறது தான் கரெக்டு. மல்டி ஃபேஸ்ட் அட்டாக்ல டைல்யூட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. திமுகவை கேட்போம், அதை மாத்துவோம், அவ்வளவுதான்.
சார். சார் இப்போ விஜய்க்கு வந்து ஓட்டு ஒரு முக்கியமான பேஸாக இருக்கிறது தான் இளைஞர்கள். அவங்க வந்து என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம தலைவர் வந்து யாருக்கிட்டையும் கூட்டணி போகக்கூடாது, எல்லா பிரச்சனையும் கரெக்டாக பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படின்னும் போது ஏற்கனவே ஊழல் பண்ணதா சொல்லப்படுற கட்சி கூட கூட்டணியும் நம்ம ஒன்றும் போகல, அப்படி போகிறதா அவங்க நினைச்சிட்டாங்கன்னா நீ அந்த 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 இப்போ அந்த கேண்டி அந்த மக்களோட நினைக்க தானே சார் செய்வாங்க.
எப்படி நினைப்பாங்க? எப்படி நினைப்பாங்க? எப்படி நினைப்பாங்கன்னு சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
சார் இப்போ சீமான் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்து யாருக்கிட்டையும்
ஏங்க, தாவேக்கான்றது விஜயோடைய கட்சி. அங்க யார் சொன்னா செயல்படும்?
விஜய் சொன்னதா செயல்படும் இல்லை
சீமான் சொன்னாவா? எடப்பாடியார், அமித்ஷா, யார் சொல்லணும்?
சார். நான் விஜய் வந்து என்ன சொல்றாரு, ஊழல் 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 நான் ஒழிக்க போறேன்னு சொல்றாரு
சொன்னாரா? சொன்னாரா? அதிமுகவோ பாஜகவோட போறோம்னு சொன்னாரா?
சார். நான் என்ன சொல்றேன்,
அவர் என்ன சொல்றாரு? நம்ம தாங்க அறுதி பெரும்பான்மையில் வரப்போறோம், இந்த கட்சி இது கூட வரக்கூடிய கூட்டி கூட்டணிகள் ஜூனியர் பார்ட்னர்ஸ் அரவணைச்சு போவோம்னு சொல்றாரு. நீங்களா அதிமுக கூட கூட்டணி போயிட்டா, அவங்களுடைய கூட்டணி இந்த மாதிரி பாஜக செயல்பட்ட பேச்சு செயல்பட்டுட்டா, அது ஊழல் பண்ணிட்டா, இதை தொண்டர்கள் கற்பனை பண்ணிட்டா, நாங்க யாரும் அவ்வளவு குழப்பத்துல இல்லைங்க. நெறியாளர்கள் மட்டும் குழப்பத்துல இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, நாங்க எலெக்ஷன்ல ப்ரூவ் பண்றோம்.
அதாவது ஃபியூச்சர்ல மறுபடியும் அதான் சார்
அதாங்க ஃபியூச்சரு, கற்பனை, ஜோசியம், இதுக்கெல்லாம் வந்து அரசியல் விமர்சகர் பதில் சொல்ல முடியாதுங்க.
அதான் சார் சார் இப்போ தவெக சார்பாக வந்து அதிமுக கூட்டணியே போகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
அது நான் எடுத்துக்க முடியாது. அதையும் தலைவர் தாங்க சொல்லணும். உங்களுக்கு புரியவே இல்லை. நீங்க தாவேக்காவோட டிசிஷன் மேக்கர் நீங்களோ நானோ சீமானோ எடப்பாடியாரோ அமித்ஷாவோ கிடையாது. தலைவர் விஜய். விஜய் என்ன சொல்லுவாருங்க, வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன பதட்டம், அவர் சொல்லுவாரு.
அப்ப நீங்க கேட்டுக்கங்க. அப்ப உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நாங்க விளக்கலாம். அவரு சொல்லாம நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த கற்பனைக்கு எங்களை கேள்வி கேட்டுக்கிட்டு என்ன பாஸ் லாஜிக் இது?
சார், இப்போ வந்து ஏன் இந்த கொஸ்டின்லாம் முக்கியமா வருதுன்னா, இந்த இந்த பேச்சை எல்லாத்தையும் பேசுறது அதிமுகவோட பிரதிநிதிகளும் பிஜேபி பிரதிநிதிகளும் தானே பேசுறாங்க. நாங்க விஜய் அழைச்சிருக்கோம்.
அதை தாங்க சொல்றேன். எடப்பாடியார் பேசுறதே நீங்க கருத்துல எடுத்துக்கூடாது, சீமான் பேசுறதே கருத்து எடுத்துக்கூடாதுன்னு. நீங்க ரெண்டாம் கட்டம் இருக்கக்கூடிய தலைவர்கள், அரசியல் விமர்சகர்கள்,
சார், இப்போ தமிழக பாஜகவோட தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காருல்ல,
அவருக்கு தெரியலன்னு சொல்லியிருக்காரு. கூட்டணியா எனக்கு தெரியலையே, நான் நேத்து மோடியை பார்த்தேன், இன்னைக்கு உங்களை பார்த்தா நாளைக்கு சட்டசபை பார்க்க போறேன்றாரு. எங்க கூட்டணி சொன்னாரு?
கூட்டணியில சார் விஜய் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கற்பனை, உங்கள் கற்பனை. கற்பனைக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? உங்க கற்பனையில் நீங்க என்ன செவப்பா கூட பார்ப்பீங்க, நான் எப்படிங்க பொறுப்பாக முடியும்?
அதான் சார், நான் நான் உங்க வார்த்தை என்னன்னா விஜய் வந்து கூட்டணியும் போக மாட்டார் அப்படின்னு எடுத்துக்கிறேன். கூட்டணி.
நீங்க அப்படி எடுத்துக்காதீங்க. அதையும் தலைவர் தான் சொல்லணும். அதை அவர் சொல்லுவாருங்க, வெயிட் பண்ணுங்கன்ற. நீங்களா வந்து நாளைக்கே இது தெலங்கானா சுயேட்சை பார்ட்டின்னு பேர் வச்சுக்கிட்டீங்க போல இருக்கு. அது நான் எதுக்குங்க அதை ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும்? That's your own is imagination, your own assumption. நீங்களே ரெஸ்பான்சிபிள், நானோ தாவேக்காவோ கிடையாது. உங்க கற்பனைக்கு நாங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நடந்தது, சொன்னது, பேசுனது, இதுக்கு மட்டும்தான் விளக்கம். நினைச்சது, கற்பனை பண்ணது, கனவு கண்டதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்றதா இல்லை.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir.
Thanks for having.